Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம ஹோலி பண்டிகை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹோலி பண்டிகை வரலாறு. இன்றைக்கி நடைபெற்ற இந்த ஹோலி பண்டிகை கொண்டாட்டத்தின் போது இந்த ஹோலி பண்டிகை வரலாறு என்ன, இந்த டைமில் என்னென்ன பண்ணுவாங்க, அதையும் முழுசாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க எல்லாம் ஹோலி பண்டிகை கொண்டாடுறாங்க. இந்த இடத்துல பூனை மாதிரி பதுங்கி பதுங்கி நானும் வந்துட்டு இருந்தேன். என் மேலே தண்ணி அடிச்சிடக்கூடாது, அடுத்தது இந்த சாயப்பொடிகளை நம்ம மேலே தடவிடக்கூடாதுன்னு. ஏன்னா ஒரு வாரமாகவே நான் கொஞ்சம் கோல்டில் இருக்கிறதால தள்ளி தள்ளி தான் எல்லாத்தையும் ரசிச்சுட்டு இருந்தேன். இருந்தாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் எனக்கு நலங்கு வச்சுட்டு தான் போனாங்க. ஸோ ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது இந்த கொண்டாட்டம். சரி, நம்ம இந்த ஹோலி பண்டிகை வரலாறு பற்றி பார்க்கலாம் வாங்க. ஹோலி ஹோலி அப்படின்றாங்களே, அது யாரா ஹோலி அப்படின்னு கேட்குறீங்களா? இரண்ய கசிபு அவங்களோட தங்கச்சி தான் வந்து ஹோலிகா. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இரண்ய கசிபுவோட மகன் இருக்காங்க பாருங்க, பிரகலாதன், அவங்கள மடியில் வச்சுட்டு அவங்க வந்து தீக்குள்ளே இறங்குறாங்க. அவங்க எப்பயும் ஒரு துணி வச்சுருப்பாங்க, அதை போத்திக்கும் பொழுது அவங்களுக்கு மட்டும் தீ எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. எப்பயுமே விஷ்ணு பகவானையே நினச்சிட்டு இருக்கிறதால பிரகலாதனை பல வகைகளில் பார்த்தீங்கன்னா அச்சுறுத்துறாங்க. தன்னை மட்டுமே வணங்கணும் அப்படின்ட்டு இரண்ய கசிபு எத்தனை முறையோ சொல்லி பார்க்குறார். நச்சு பாம்பு எடுத்து விடுறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா பசியோடு இருக்க வைக்கிறார். அடுத்தது யானையை வச்சு மிதிக்க வைக்கிறார். என்னென்னமோ பண்ணாலும் இரண்ய கசிபை வணங்கணும்னு தோணலை, விஷ்ணு பகவானை தான் வணங்கணும்னுட்டு பிரகலாதருக்கு தோணுது. உடனே பிரகலாதர் இதை எல்லாருக்கும் பிரச்சாரம் வேற செய்கிறார், விஷ்ணு பகவான் தான் சிறந்தவர்னுட்டு. ஸோ இவரை இதோட விட்டு வைக்கக்கூடாதுன்ட்டு இரண்ய கசிபுவோட சகோதரியோட மடியில பார்த்தீங்கன்னா பிரகலாதனை அமரச் செய்து அந்த இரண்ய கசிபுவோட சகோதரி ஹோலிகா அவங்க போத்திட்டு இருக்க அந்த துணி அவங்கள வந்து நெருப்புல இருந்து பாதுகாக்கும். இதை மாதிரி அந்த ஒரு நெருப்புக்குள்ள இறங்கும் பொழுது காற்று அடிக்கும் போது என்ன ஆயிடுது, அந்த ஹோலிகா அவங்க சகோதரி மேல இருக்க அந்த ஷால் பார்த்தீங்கன்னா பிரகலாதன் மேல வந்துடுது. அதனால பிரகலாதன் பார்த்தீங்கன்னா காப்பாற்றப்பட்டுறாரு. அந்த தீயில வந்து ஹோலிகா அவங்க பார்த்தீங்கன்னா இறந்து போயிடுறாங்க. இரண்ய கசிபுவோட சகோதரியான ஹோலிகா அவங்க இறந்த இந்த நாளை தான் ஹோலிகா ஹோலிகான்னுட்டு ஹோலி ஹோலின்னு கொண்டாடுறாங்க. நரகாசுரன் கதை மாதிரியே தான் நரகாசுரன் இறந்த பிறகு எப்படி தீபாவளி கொண்டாடுறாங்களோ அதே மாதிரி ஹோலிகா இறந்த பிறகு அந்த இரண்ய கசிபுவோட மகன் பிரகலாதன் உயிரோட வந்ததால அந்த நாளை பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் எல்லாருமே விசேஷமாக கொண்டாடுவாங்க. முதல் நாள் இரவு தான் வட இந்தியர்கள் வீட்டு வாசல்ல கட்டைகளெல்லாம் எரிச்சிட்டு அந்த நெருப்பு, நெருப்புன்னும் போது அது ஒரு நெருப்பு பகவான், அந்த பகவானுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய், வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு பூஜைகள் செய்து அந்த தீயில இடுவாங்க.
இது முன்னாள் இரவு நடைபெறுது. அடுத்த நாள் காலையில் வண்ண வண்ண பொடிகள் தடவி எல்லா மக்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஹோலியை கொண்டாடுறாங்க. ஸோ இதை மாதிரி நாங்களும் கொஞ்சம் ஜென்டிலாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தடவிட்டோம். ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. குட்டீஸ் பார்த்தீங்கன்னா என்னை தேடி தேடி வந்து என்னோட முகத்தில் சாயம் பூசுறது, தண்ணி அடிக்கிறதுன்னு அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது இந்த ஹோலி கொண்டாட்டம். கூல்ட்ரிங்க்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க, நல்ல ஒரு பாதாம் ஃப்ளேவரில் தண்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூல்ட்ரிங்க்ஸோட பேர். இதை தான் நாங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கேப்பில் வந்து ஒரு ஒரு கிளாஸ் குடித்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. நல்ல ஒரு பாதாம் ஃப்ளேவர், அதுக்கடுத்து லைட்டாக ஒரு மிளகு காரம், குடிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது சில்லுன்னுட்டு. ஸோ குழந்தைங்க நல்லா விளையாடுறது, அப்புறம் இந்த கேப்பில் வந்து இதை குடிக்கிறதுன்னுட்டு இந்த ஹோலி கொண்டாட்டம் ரொம்பவே அமக்கலமாக இருந்ததுன்னே சொல்லலாம். தண்டா அப்படின்னு சொல்லிட்டு நார்த் இந்தியாவில் கிடைக்கக்கூடிய இந்த பானம், இதில் எல்லாமே இருக்கும்.
We'll add some milk to it and some ice,
சர்க்கரையும் பார்த்தீங்கன்னா இதுலேயே இருக்கும், மிளகு இருக்கும். இதை போட்டுட்டு இதில் பாலை போட்டு மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு பாதாம் ஃப்ளேவர் கிடைக்கும்.
crushed ice. No, no, this is that it is itself already sugar it
தண்டான்னு சொல்லக்கூடிய இந்த கூல்ட்ரிங்க்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய நார்த் இந்தியாவில் இந்த ஹோலி பண்டிகையின் போது எல்லாருமே குடிப்பாங்க.
It is very, very popular drink and associated majorly with Holi.
ஸோ அதை தான் நாங்களும் டேஸ்ட் பண்ணோம். நல்ல ஒரு மிளகு காரத்தோட ரொம்பவே சூப்பராக இருந்தது. இரண்யகசிபு ஒரு வரம் வாங்கியிருந்தார். பகல் பொழுது இரவு பொழுது ரெண்டு நேரத்துலையுமே கொல்லப்படக்கூடாது. விலங்குகள் மனிதர்கள் இவங்க ரெண்டு பேராலுமே கொல்லப்படக்கூடாது. வீட்டுக்கு உள்ளேயும் நான் கொல்லப்படக்கூடாது, வெளியும் கொல்லப்படக்கூடாது. இதை மாதிரி வரம் வாங்கினதால இவரை யாராலையுமே அழிக்க முடியல. திருமால் சிறந்தவர் இல்லை, நான் தான் சிறந்தவர்னு சொல்லிட்டு உலகம் எல்லாம் பிரச்சாரம் பண்ண துவங்கினார். இவர் மகனுக்கும் பார்த்தீங்கன்னா இல்லாத துயர்களை கொடுத்தார். இந்த காலகட்டத்துல தான் பார்த்தீங்கன்னா நரசிம்ம அவதாரம் எடுத்து விஷ்ணு பகவான் இரண்யகசிபுவை பார்த்தீங்கன்னா சம்ஹாரம் செய்யறாங்க. இதையும் தொடர்பு படுத்தி தான் இந்த கொண்டாட்டங்கள் பார்த்தீங்கன்னா பல ஊர்களில் கொண்டாடப்படுது. வண்ண வண்ண பொடிகள்ல நிறைய மஞ்சள், அந்த காலத்துல மஞ்சள், வேப்பிலை பொடி, வில்வ பொடி இதெல்லாம் போட்டு கலந்து போடுவாங்க. ஏன்னா நமக்கு இப்போ வசந்த காலம் போயிட்டு ஒரு சம்மர் டைம் வரப்போகுதுன்னும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கணும்னுட்டு அந்த பொடிகள் தொன்று தொட்டு தூவிட்டு வந்தாங்க. இப்போ எல்லாமே ஒரே கலர் பொடியாக மாறி போச்சு. தண்டா ரொம்ப சுவையாகவே இருந்தது. அங்கேயே பக்கத்தில் பேடா வச்சுருந்தாங்க, ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ இதை குடிச்சிட்டு அதை சாப்பிட்டுட்டு இந்த குழந்தைங்களோட விளையாடினது ரொம்பவே பிடிச்சிருந்தது.
Holi is about celebration. If you, there are two reasons.
Celebrate.
One is mythological reason, which is related to uh, Narsimhan, uh, uh, Hiranyakashyap.
Narasimhan.
Uh, okay, so that Hiranyakashyap was a uh, king who believed that he is above God because he had got that blessing boon that he cannot be killed by a man or animal.
I don't know that uh, story. God.
So he considered himself to be God and he asked his kingdom to worship him only, nobody else.
Okay.
But his son was not worshipping him. His name was Prahlad.
Ah.
So Prahlad was then, he, so the king was not happy that Prahlad, my son is not following me as a, as a god. So then he tried to kill him in various ways, he could not. Then he asked his stepsister or sisters to sit on the pyre of fire and then take Prahlad on her, her, her lap.
Prahlad doesn't die, but her sister dies away in the flame. So that is how the one day before Holika Dahan is celebrated.
Okay, okay.
And next day is more of a celebration of the color of uh, celebration of colors, which is something like say start a spring season.
Color. Okay.
Start a spring season. So that is celebrated in numerous ways. Radha Krishna is another thing. Mathura Holi is very famous.
Okay, okay.
So
The different place, the different types of Holi.
a little different. Some places they'll play with flowers.
Okay.
Some places they will play with say like gulal, things like that.
Oh, okay, okay.
Different places, different kind of Holi is there.
What's your name?
Shiv.
Yeah, okay. Thank you, thank you so much.
Thank you.
இந்த ஹோலி பண்டிகை என்னோட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே வண்ண வண்ண பொடிகளை தூவிட்டு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்க இந்த ஹோலி பண்டிகை நமக்கு பார்த்தீங்கன்னா பிரகலாதன் கதையை ஞாபகப்படுத்துது. அடுத்தது பிரகலாதனோட அத்தை ஹோலிகா. இந்த விஷயம் எனக்கு இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடும் போது தான் தெரியும். இந்த ஹோலி ஹோலின்றது ஹிரண்யகசிபு சகோதரி, பிரகலாதனுக்கு ஒரு அத்தை அப்படின்ற விஷயம் எனக்கு இப்பதான் தெரிஞ்சது. ஸோ ஒவ்வொரு விசேஷங்களுமே நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அதுக்கு பின்னாடி இருக்க வரலாறு பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாது. இது மாதிரி விசேஷங்கள் நம்ம பங்கேற்கும் பொழுதுதான் அதனோட வரலாறு என்ன, அதற்கு பின்னாடி இருக்க கதைகள் என்ன அப்படின்னு ஒன்று ஒன்றா தெரியுது. கண்டிப்பாக இதை மாதிரி பயனுள்ள விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னும் பொழுது மறக்காம Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு பயனுள்ள பதிவில் சந்திப்போம். பாய்.